ஹலோ ஹாய் மக்களே, நான் Sudha Samayal லேருந்து பேசுகிறேன். பீக்கங்காய் கடைசல் எப்படி செய்வதுன்னு வாங்க பார்க்கலாம். கடுகு, உளுத்தம்பருப்பு, ஜீரகம், சோம்பு போட்டு தாளிச்சாச்சு. வரமிளகா, அடுத்து கருவேப்பிலை, 2 பச்சை மிளகா. காயெல்லாம் பாருங்கள் கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக வெங்காயம் சேர்த்துக்கோங்க. மண் சட்டியில் செய்யும்போது சூப்பராக இருக்கும். இப்போ வந்து நல்லா கலரி நல்லா கலக்கி விட்டு நல்லா வேகட்டும் வெங்காயம். உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம், நிறையாவே சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பத்தலைன்னா அப்புறமா போட்டுக்கலாம், வேணுங்கிறது நமக்கு தெரியும், ஒரு திட்டமாக போட்டுக்கோங்க. அடுத்து தக்காளி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வேணுங்கிற அளவு தக்காளி போட்டுக்கோங்க. இது வந்து புளிப்பு கம்மியாக தான் இருக்கும், நாட்டு பழம் இல்லை. தக்காளியோட பீக்கங்காயை போட்டு கடையும் போது இன்னும் சூப்பராக இருக்கும், ரெண்டையும் சேர்த்து கடையும் போது. என்றைக்குமே மண் சட்டியில் செஞ்சால் அது ஒரு டேஸ்ட்டு தான். அடுத்து காய் சேர்த்துக்குவோம். இது தண்ணி காயின்றதுனால தண்ணி வந்து வேக வேக வந்து வரும். அதனால் பார்த்துக்கிட்டு தண்ணி கலந்துக்கலாம். ஏன்னா புளி கொஞ்சம் கரைச்சி ஊற்றணும். அப்போ தான் கொஞ்சோண்டு புளி சேர்த்திங்கன்னா தான் டேஸ்ட்டு கொடுக்கும் நல்லா. இப்போ வந்து நல்லா கிளறிக்கங்க. மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் கொஞ்சம், மஞ்சத்தூள் சேர்ந்து நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க.
இட்லிக்கெல்லாம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா சும்மா சூப்பராக இருக்கும். நல்லா நைஸாக கடைஞ்சிட்டா சூப்பராக இருக்கும். வெண்பொங்கல், இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம். அவ்வளோதான். இதோட கொஞ்சோண்டு புளி பாருங்கள், கொஞ்சமாக லைட்டாக வந்து கரைச்சி வச்சுருக்கேன். இதையும் சேர்த்து மூடி வச்சுக்கலாம். ஊற்றிட்டு மூடி வச்சிட்டிங்கன்னா நல்லா சிம்மில் வச்சிட்டிங்கன்னா அது பாட்டுக்கு வெந்துடும். உப்பு மட்டும் பார்த்துக்குவோம். இதெல்லாம் கொஞ்சம் நேரத்தில் வேகக்கூடிய காய். உப்பு கரெக்டாக இருக்குது. கொஞ்சம் போட்டுக்குவோம் இதுக்கும். இப்போ ஒரு தட்டை போட்டு மூடி வச்சிடலாம். இது வந்து தோல் பாருங்கள், நைட்டுக்கு வந்து இட்லிக்கு வந்து நல்லா வணக்கி உப்பு புளி மிளகா வச்சு நம்ம கொத்தமல்லி துவையல் எப்படி அரைப்போமோ அதே மாதிரியே இட்லிக்கு வந்து சட்னி துவையல் தோலை வந்து துவையல் அரைக்க போகிறேன். சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டாக. வணக்கி உப்பு புளி மிளகா வச்சு கடுகு பருப்பு தாளித்து கொட்டி பெருங்காயம்லாம் போட்டு வரமிளகாலாம் போட்டு தாளித்தோம்னா சூப்பராக சட்னி சூப்பராக வேறு லெவலில் இருக்கும். இது வந்து நைட்டுக்கு எப்படி செய்யணுன்றதை நான் வீடியோவாக போடுறேன். வேஸ்ட் ஆகக்கூடாது, உடம்புக்கு வந்து நல்லது, அது ஹார்ட்டுக்கு வந்து ரொம்ப நல்லது பீக்கங்காய் தோல். இப்போ வாங்க வெந்துருச்சான்னு பார்க்கலாம். இங்கே பாருங்க, சூப்பராகவே வெந்துருச்சு. கொஞ்சம் வெளிச்சம் பத்தாது, கரண்ட் இல்லை, யூபிஎஸ்சில் ஓடுது. அவ்வளோதான், சிம்பிளாக வேலை முடிஞ்சது. சிம்லேயே வச்சு நம்ம ஒரு கொஞ்ச நேரம் வச்சாலே வெந்துடும். வந்தோடனே மத்து போட்டு கடைஞ்சி எடுத்து சாப்பிட வேண்டியது தான். சுடு சாதத்தில் சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். பாருங்க எப்படி கொதிக்குதுன்னு பாருங்கள். நல்லா தளபள தளபளன்னு கொதிக்குது. நல்லா ஒரு மத்து கட்டையை போட்டு நல்லா கடைஞ்சோம்னாக்கா உடனே நல்லா நைஸாக ஆகிடும். டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா Sudha Samayal க்கு எல்லாம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, நன்றி உறவுகளே.